இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த இந்த திருக்குறள் எத்தனை பேத்துக்கு தெரியும்? எல்லா ரகசியத்தையும் இதுல வச்சு லாக் பண்ணிட்டார் திருவள்ளுவர். ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், இந்த ஆன்மீக சொற்பொழிவா இல்லைன்னா மாணவர்கள் சார்.
சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார் உங்களுக்கு பதில் வேணும்னா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
நீ என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க.
இது மறுபிறவி பத்தி பேச வேண்டிய
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
அப்ப ஆன்மீக சொற்பொழிவு கல்வி தரத்துல
ஆண்மை ஆன்மீகம்னா என்ன? ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
இந்த அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
All are equal.
All are equal தானே பேசிக்கிட்டு இருக்கேன். பாவ புண்ணியத்தை தெரிஞ்சுக்கணும்னா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான். எப்படி கத்துப்பான் வாழ்க்கையை பத்தி? வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா?
வாழ்க்கையை பத்தி நாங்க சொல்லி.
வேற யார் சொல்லி கொடுப்பாங்க? திருக்குறளை மேற்கோள் காட்டி, திருவருட்பாவை மேற்கோள் காட்டி. சரி பேசுங்க, மைக் கொடுங்க அவருக்கு, மைக் கொடுங்க. நல்லா போகுது, இன்ட்ரெஸ்டிங்கா போகுது.
பார்ப்போருக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழக அரசு பள்ளி ஒன்றில் ஒருத்தர் வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை பேசிட்டு தான் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. அது எப்படி வந்து ஒரு அரசாங்க பள்ளியில் வந்து நீங்கள் ஆன்மீகம் சார்ந்த கருத்துக்களை பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அதில் என்ன தப்பு இருக்கு, ஆன்மீகம் சார்ந்த கருத்துக்கள் கண்டிப்பாக பேசணும், நல்லது கெட்டது யார் சொல்லிக் கொடுப்பா அப்படிங்கிற ஒரு கருத்தும் பேசப்படுது. அப்போது இதில் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, mahavishnu என்ன பேச வந்தாருன்னு ஃபுல்லாக முடிக்கிறதுக்குள்ள பேசி முடிக்கிறதுக்குள்ள அவர் வந்து அப்ஜெக்ட் பண்ணப்படுறார். என்ன வார்த்தைகளுக்கு அப்புறமா வந்து அந்த mahavishnu அப்படிங்கிற பையன் வந்து என் வயசு தான் இருக்கும், ஒரு இருபத்தொம்போது இருபத்தெட்டு வயசு இருக்கும் அந்த பையனுக்கு, இல்லை மேபி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அப்போ அந்த பையன் வந்து இந்த வயசுல வந்து அஜித் பின்னாடி விஜய் பின்னாடி போகாம ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த கருத்துக்கள் இதை வந்து அந்த பையன் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு பரப்பணும்னு நினைக்கிறான். இதுல என்ன தப்பு இருக்கு? இப்போ ஆன்மீகம் என்பது வேறு, மதம் என்பது வேறு. ஒரு ஆன்மீகவாதியால ஹிந்துவாவோ கிறிஸ்டியனாவோ முஸ்லிமாவோ பௌத்தனாவோ இருக்க முடியாது. யார் இதெல்லாம் இல்லையோ, எல்லா மதங்கள்ல இருக்கிற கருத்துக்களையும் யாரால வந்து உள்வாங்க முடியுமோ, எல்லா விஷயங்கள்ல இருக்கிற நல்லது கெட்டதையும் யாரால உள்வாங்க முடியுமோ, எல்லாம் வல்ல இறை சக்தியை இந்த மதங்களுக்குள்ள மாட்டிக்காம இறைவனை எல்லா எல்லாத்திலையும் யாரால உணர முடியுமோ அவர்கள் தான் ஆன்மீகவாதிகள். அப்ப ஆன்மீகம் என்பது நமக்குள்ளான தேடல். இந்த உலகமே வந்து இப்ப என்னமா ஒரு கொடூரமான ஒரு நிலைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது அறம் அழிந்து வருகிறது. தர்மம் அப்படின்னா உடனே அது ஒரு மதம் சார்ந்ததுன்னு சொல்லிடுவீங்க, சனாதன தர்மம் அப்படின்றவங்க.
தமிழர் நெறி சார்ந்தது, தமிழர் வாழ்வியல் முறை சார்ந்தது. mahavishnu இன்னைக்கு அந்த அரசு பள்ளியில பேசினது திருக்குறள் எடுத்து காட்டுறாரு. அப்ப திருவள்ளுவர் சனாதனவாதியா நீங்க ஒத்துக்கிறீங்களா? நீங்க தான் காவி சாயம் பூசக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்ப திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசக்கூடிய கருத்துக்களை மறுபிறவின்னு சொல்லனே ஒரு ஒரு ஆசிரியருக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஏன்னா மறுபிறவி அப்படிங்கிறது இந்து மதம் சார்ந்த கருத்தா? மறுபிறவி அப்படிங்கிறது இந்தியாவில் தோன்றிய பல மதங்கள்ல மறுபிறவி அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கு. அப்ப அது அறிவியலுக்கு புறம்பானதா அப்படின்னா, அப்ப வந்து அறிவியல்னா என்ன நிரூபிக்கப்பட்டதா? E is equal to M C square அப்படிங்கிறது ஒரு தியரி, எதுவுமே நிரூபிக்கப்படலை, அது வந்து ஒரு தியரி தான். அதே மாதிரி தான் மறுபிறவிங்கிறது ஒரு தியரி. அது உணர்றவங்க சொல்றாங்க, அது இருக்கு இல்லை அப்படிங்கிறது அடுத்த விஷயம். அவர் என்ன கருத்து சொல்ல வராருங்கிறது கூட கேட்காம மறுபிறவி அப்படிங்கிற இந்த வார்த்தையை பயன்படுத்தின உடனே கொந்தளிச்சு அது எப்படி பேசலாம், அரசு பள்ளியில நீங்க எப்படி வந்து ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றலாம்? ஏன் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றக்கூடாது? மதவாதிகள் அரசு பள்ளியில அனுமதிக்க கூட படக்கூடாது. ஆனா கட்டாயமா மாணவர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த கருத்துக்கள் எல்லா, அதாவது எல்லா மதங்கள்ல இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களையும் போதிக்கிறவங்க தான் வந்து ஆன்மீகவாதிகள். அவங்களுக்கு மதங்கள் கிடையாது. இறைவனை சொல்லிக் கொடுக்கிறவங்க, கருணையை சொல்லிக் கொடுக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களை அந்த பையன் வந்து ஒன்றும் கிடையாது, அவன் ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டான், அவனுக்கு வந்து இறைவனை தெரிஞ்சுக்கிட்டான், அவனுக்கு வந்து அப்படி இறைவனை தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நட்டு கைண்டிடும், தனக்கு யாம் பெற்ற இன்பத்தை இவ்வையகமும் பெருக அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல அந்த பையன் போய் பரப்புறான். ஃபவுண்டேஷன் வச்சிருக்கான். அவன் உடனே அவனை நிறைய காசு பார்த்துட்டான்னா காசு அவனுக்கு கடவுள் கொடுக்குறான், இறைவனை தெரிஞ்சவனுக்கு காசு வரும், சரியா? அப்போ உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா அறிவாலயத்தை தாண்டி ஒன்றும் தெரியாது. அப்போ உங்களுக்கு வந்து இந்த தீக்காவை தாண்டி ஒன்றும் தெரியாது. கிணத்து தவளைகளா இருந்துக்கிட்டு இந்த sfi aisf உடனே போய் போராட்டம் பண்றான். சனாதன சனாதனவாதியா mahavishnu சனாதனத்தை ரெஃபார்ம் பண்ணணும்னு சொன்னா அது யாரால முடியும்? ஆன்மீகவாதிகளால தான் முடியும். அப்ப பாவம் பண்ணாத நல்லது பண்ணு, இறைவனை தானே வந்து இப்படி சொல்ற ஒரு நபரை பேச விடாம அசிங்கப்படுத்தி இது எதுக்கு நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன்னா, காய்த்த மரம் தான் கல்லடிபடும். உங்களுடைய வேலையை நீங்க பார்ப்பன எதிர்ப்போட நிறுத்திக்கணும். நீங்க பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பன துவேஷம், சனாதன எதிர்ப்புன்னு நீங்க படுறதை நீங்க எதிர்க்கிற வரைக்கும் உங்களுக்கு ஓட்டு வங்கி இருக்கும். நீங்க எப்ப ஆன்மீகத்துல கை வைக்கிறீங்களோ படுத்துரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது இது வந்து ஒரு ஆன்மீக மண். அப்ப இறை இறைவனை வந்து எவ்வளோ மகான்கள் வந்து மதங்களை கடந்து இறை சக்தியை வந்து போதிச்சிருக்கிறாங்க. திருமூலரை வந்து மேற்கோள் காட்டுறார், திருவள்ளுவரை மேற்கோள் காட்டுறார். அப்ப இதெல்லாம் வந்து போதிக்க கூடாதா? நல்லது கெட்டது வந்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதா? பாவ புண்ணியத்தை வந்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதா? அப்ப எதுவும் பாவம் இல்லை, எதுவும் புண்ணியம் இல்லை. இரநூறுவா பணம், அதுக்கப்புறம் அறிவாலயம், அடிமத்தனம். இந்த கம்யூனிஸ்ட் aisf sf நான் இருந்திருக்கிறேன். I I have been a part of All India Students Federation. I I have talked to the members of S F I in my in my teenage. சரியா? அப்ப நான் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் போராடாதவங்க பொட்டி வாங்கிட்டு சும்மா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுடைய கிளை இயக்கங்களான ஏஎஸ்எஃப் எஸ்எஃப்ஐ எல்லாம் பேசலாமா? மலத்தை போய் கலந்தாங்க ஒரு ஒரு தண்ணி தொட்டியில, அப்ப போய் நின்னீங்களா ஏஎஸ்எஃப்ஐ எஸ்எஃப்ஐயும்? மூளை சலவை செய்யப்பட்ட மாணவர்களா இருக்கிறீங்களே. mahavishnu பேசினது வந்து சனாதனம் பேசினாரா? நான் கேட்கிறேன். ஒரு மதம் சார்ந்த அவர் திருக்குறானையும் மேற்கோள் காட்டுறாரு, அப்புறம் பைபிளையும் மேற்கோள் காட்டுறாரு. ஆன்மீகவாதிகளை கூட நீங்க பேச விட மாட்டீங்கன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு? நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்கவே கூடாது. இருநூறு ரூபா பணம், அறிவாலயம், இதுவே நம்ம தமிழ்நாட்டை நாசமாக்கணுமா? நாள்தோறும் அதிகரிக்கும் கொலைகள், குற்றங்கள். ஆன்மீகவாதிகளால தான் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். பாவ புண்ணியத்தை மக்களுக்கு சொல்லித்தர முடியும், நல்லது கெட்டதை மக்களுக்கு சொல்லித்தர முடியும். அவர் பேசிய எல்லா கருத்துக்களையும் நான் ஏற்கலை, ஏற்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, முன்னாடி வந்து நம்ம கிட்ட நிறைய விஷயங்கள் இருந்தது, ஏன்ஷியன்ட் சயின்ஸ்னு ஹிஸ்டரி டிவியில போட்டா பார்ப்பீங்க, வந்து விமான விமானங்கள் இருந்தது நம்ம கிட்ட, தமிழர்கள்கிட்ட பல்வே பல்வேறு விஷயங்கள் இருந்தது. அப்போ வந்து சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் எல்லாம் அவர் சொன்னா உடனே மூட நம்பிக்கையா? அது அவருடைய கருத்து, சரியா? அது இருக்கு இல்லைங்கிறது அடுத்த விஷயம். இப்போ எல்லா விஞ்ஞானபூர்வமான விஷயமுமே தியரின்னு தான் சொல்றான், எதுவுமே நிரூபிக்கப்படலை. அப்போ வந்து ஒரு இறைவனை பற்றி நினையுங்கள், நல்லது கெட்டது சொல்றவனை கூட நீங்க வந்து மதவாதின்ற சாயத்தை பூசி பேச விட மாட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பள்ளிக்கூடங்கள்ல கிறிஸ்துவ மதமாற்றங்கள் நடக்குது, எவ்வளவு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் ப்ரீச்சிங் பண்ற கிறிஸ்டின்ஸ் நான் பார்த்திருக்கேன். தப்பு இல்லை. இறைவனை என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகவாதிகள் மதமே கிடையாது, பண்ணட்டுங்கிறேன் நான். இறைவனை தயவு செஞ்சு வழிபடுங்கிறேன். அவர் உங்க கடவுளை வழிபடுங்கன்னு சொல்ல வந்தார், அவர் பேச கூட முடிக்க விடலை. நல்ல விஷயம்தான். இதுவும் இறைவனுடைய ஒரு திருவிளையாடலாக தான் நான் பார்க்குறேன், சரியா? இப்போ நீங்க ஆன்மீகவாதிகளெல்லாம் நீங்க ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அவங்களால இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ண முடியும். இப்போ அவங்க மேல நீங்க ஏதாவது செய்யும் போது அது பயங்கரமா பேக் ஃபயர் ஆகும், பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.